ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ப்ளம் கேக் தாங்க செய்ய போகிறோம். சுவையாக டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு கேக்குன்னா ரொம்ப பிடிக்கும். சரியான மெஷர்மெண்ட் அளவோடு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செரி பழம் வந்து ஒரு 1/4 கப் சேர்த்துருக்கிறேன், பொடியாக கட் பண்ணி. கூடயே பாதாம் பருப்பு 1/4 கப்பு, கருப்பு திராட்சை 1/4 கப் எடுத்துருக்கிறேன். பாயாசத்துக்கு போகிற திராட்சை இருக்குது இல்லையா, அதை 1/4 கப் சேர்த்துருக்கிறேன். கூடயே டியூட்டி ஃப்ரூட்டி வந்து 3 கலர்ஸில் இருக்குது, 3 கலர்ஸ்லேயும் 1/4 கப் 1/4 கப் சேர்த்துருக்கிறேன். கூடயே முந்திரி பருப்பு 1/4 கப் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் 1 கப் அளவுக்கு இந்த கப்பில் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அதாவது பழத்தை புழிஞ்சு வடிகட்டி நான் இந்த 1 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன் ஆரஞ்சு ஜூஸு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போது 1.5 மணி நேரம் வந்து இந்த பழத்துலேயே ஊறணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருந்தால் வச்சுக்கோங்க. இது வந்து கேஸ்கட் வந்து போடாமல் மூடி போட்டு அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே 10 நிமிஷத்துக்கு ஹீட் ஆகட்டும். இப்போ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கடாயில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை நல்லா வறுபட வறுபட சர்க்கரை வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டி நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும், சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி வருது. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும், தேன் கலரில். இன்னும் கலர் சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. பார்த்திங்கன்னா நல்லா அந்த பிசு பிசு தன்மையோடு நல்லா நம்மளுக்கு தேன் கலரில் கிடச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்துடணும். இப்போ இதுக்கு அப்புறம் 1/4 கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்திங்கன்னா நல்லா நுர தட்டி வரும். நல்லா நுர தட்டி வரும்போது நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா அப்படியே விட்டிங்கன்னா சர்க்கரை வந்து திட்டாக தெரியும். இப்போ வேற ஒரு பவுலில் 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அதே 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். ஏன்னா மைதா சேர்த்துக்கும் போது தான் ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு கோதுமை மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மைதா போடும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் மைதா மாவு நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி ஜல்லடை சளிச்சு சேர்த்துக்குங்க. இது கூடயே 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா சளிச்சிட்டு சேர்த்துட்டு இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் நல்லா பொடி பண்ணுனது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பேக்கிங் பவுடர் 1 ஸ்பூன், பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஊற வச்சோம் இல்லையா, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஊறி வந்துடுச்சு.
நல்லா ஒரு பக்கமாக நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. ஏன்னா வந்து கேக்கு வந்து வெடிச்சிரும். நல்லா ரெண்டு பக்கமாக திருப்பி திருப்பி கலந்து கொடுத்தீங்கன்னா ஒரு பக்கமாக ஒரு சைடாக கலந்து கொடுங்க. இப்போ வந்து கேரமல் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இந்த மாதிரி கேக்கு டின்னு வந்து பட்டர் ஷீட் போட்டு நெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கலந்து வச்சதை ஊற்றிக்கலாம் கேக் டின்னில். இந்த மாதிரி நல்லா 3 தட்டு தட்டி எடுத்து வச்சுக்கலாம் குக்கரில். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நட்ஸு வந்து என்ன நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், அலங்கரிக்கிறது தான். இது நல்லா வெந்து வரும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் இந்த நட்ஸ் எல்லாம் உள்ளே போயிடும். திரும்பி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் 10 நிமிஷம் டைம் கொடுத்து வேக வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கேக் டின்னு உள்ளே வச்சுக்கிறேன். இதை மூடி போட்டு ஒரு 3/4 மணி நேரம் நீங்கள் விட்டிங்கன்னா தான் இந்த கேக் வந்து ரொம்ப நல்லா வெந்து வரும் சாஃப்டாக. பார்த்திங்கன்னா எனக்கு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கம்பி இல்லை ஸ்டிக்கு அந்த மாதிரி குத்தி விட்டு பாருங்கள். ஒட்டுச்சுன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும்னு அர்த்தம். இன்னும் 10 நிமிஷம். பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்திருக்கு எனக்கு. திரும்பவும் குத்தி காமிக்கிற பாருங்கள், ஒரு துளி கூட ஒட்டலை, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கேக்கை வந்து எடுத்துடலாம். ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி காமிக்கிற பாருங்கள், ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. பாருங்கள், பிச்சு காமிக்கிற பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nirai's WORLD சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.